மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி சித்தர்களால் அருள் பெற்ற சித்தாண்டி எனும் திருவிடத்திலிருந்து சுமார் கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் தொலைவில் ஈரளக்குளம் பஞ்சுமரத்தடியை அடிப்படையாக கொண்டு குருகனாமடு எனும் திருவிடத்தில் சித்தி விக்னேஸ்வர பெருமானின் திருவருள் கொண்டு நம்பி வருகின்ற அடியவர்களின் வரங்களை வாரி வழங்கி கருணைமலை பொழிந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ கண்ணகி அம்பாளினுடைய முன் கொலுமண்டபத்தை கட்டி எழுப்புவதற்காக வெளிநாட்டில் உள்ள சக உறவுகளை தொடர்பு கொண்டு அவர்களின் ஒத்துழைப்புடன் அறப்பணி நற்பணி மன்றம் எனும் வாட்ஸ்அப் குழுமம் உருவாக்கப்பட்டு அக்குழுமத்தின் மூலம் எமது சக உறவுகளால் நிதி வழங்கப்பட்டு தற்பொழுது அன்னையினுடைய ஆலயமானது முன் கொலு மண்டபத்திற்கான அடிக்கல் நடப்பட்டு தூண்கள் இடப்பட்டு அரைமட்டம் கட்டும் பணிகள் தற்பொழுது இடம்பெற்று அரைவாசிக்கு முடிவடைந்துள்ளது. எனவே இதனை முற்று முழுதாக கட்டி முடிப்பதற்காக சுமார் கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபாய் அளவில் தேவைப்படுகின்றது. எமது கிராமமானது ஒரு வறிய பின்தங்கிய கிராமங்களாக காணப்படுகின்றமையினால் அங்கு அரசாங்க நிதி உதவிகளோ மற்றும் தனியார் நிதி உதவிகளோ கிடைக்கப்படுவதில்லை. இதனால் தான் எமது வெளிநாட்டில் வசிக்கின்ற எமது உறவுகளோடு தொடர்பு கொண்டு அவர்களால் இயன்ற பணங்களை எமது அன்னையினுடைய கொலு மண்டபத்தை சிறப்பாக கட்டி முடிப்பதற்காக தங்களது உதவிகளை வேண்டியிருக்கின்றோம். எனவே அன்னையினுடைய கொலு மண்டபத்தை சிறப்பான முறையிலே கட்டி எழுப்புவதற்கு ஒவ்வொரு வெளிநாட்டில் வசிக்கின்ற எமது பிரதேசத்தைச் சேர்ந்த உறவுகள் மட்டுமல்லாது ஆலயங்களுக்காக தொண்டுகள் மேற்கொள்ள இருக்கின்ற எமது சக உறவுகளும் முன்வந்து தங்களால் இயன்ற பணத்தினை அன்னையினுடைய கட்டட வளர்ச்சிக்கு செலுத்துவீர்களாயின் இப்பின்தங்கிய கிராமத்தில் காணப்படுகின்ற இவ்வாலயத்தினுடைய கொலு மண்டபத்தை சிறப்பாக கட்டி முடிப்பதற்கு ஒரு ஒத்துழைப்பாக அமையும் என்பதில் ஏதேனும் ஐயமில்லை. எனவே சக உறவுகளே, நீங்களும் முன்வந்து இப்பணியை சிறப்பாக முடிப்பதற்கு உங்களது கைக்கரங்களை கோருங்கள் என்று வருக வருகவென அறப்பணி நற்பணி மன்றம் சார்பாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி. மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி சித்தர்களால் அருள் பெற்ற சித்தாண்டி எனும் திருவிடத்திலிருந்து சுமார் கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் தொலைவில் ஈரளக்குளம் பஞ்சுமரத்தடியை அடிப்படையாக கொண்டு குருகனாமடு எனும் திருவிடத்திலே சித்தி விக்னேஸ்வர பெருமானின் திருவருள் ஒன்று நம்பி வருகின்ற அடியவர்களின் வரங்களை வாரி வழங்கி கருணைமலை பொழிந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ கண்ணகி அம்பாளினுடைய முன் கொலுமண்டபத்தை கட்டி எழுப்புவதற்காக வெளிநாட்டில் உள்ள சக உறவுகளை தொடர்பு கொண்டு அவர்களின் ஒத்துழைப்புடன் அறப்பணி நற்பணி மன்றம் எனும் வாட்ஸ்அப் குழுமம் உருவாக்கப்பட்டு அக்குழுமத்தின் மூலம் எமது சக உறவுகளால் நிதி வழங்கப்பட்டு தற்பொழுது அன்னையினுடைய ஆலயமானது முன் கொலு மண்டபத்திற்கான அடிக்கல் நடப்பட்டு தூண்கள் இடப்பட்டு அரைமட்டம் கட்டும் பணிகள் தற்பொழுது இடம்பெற்று அரைவாசிக்கு முடிவடைந்துள்ளது. எனவே இதனை முற்று முழுதாக கட்டி முடிப்பதற்காக சுமார் கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபாய் அளவில் தேவைப்படுகின்றது. எமது கிராமமானது ஒரு வறிய பின்தங்கிய கிராமங்களாக காணப்படுகின்றமையினால் அங்கு அரசாங்க நிதி உதவிகளோ மற்றும் தனியார் நிதி உதவிகளோ கிடைக்கப்படுவதில்லை. இதனால் தான் எமது வெளிநாட்டில் வசிக்கின்ற எமது உறவுகளோடு தொடர்பு கொண்டு அவர்களால் இயன்ற பணங்களை எமது அன்னையினுடைய கொலு மண்டபத்தை சிறப்பாக கட்டி முடிப்பதற்காக தாங்களது உதவிகளை வேண்டி நிற்கின்றோம். எனவே அன்னையினுடைய கொலு மண்டபத்தை சிறப்பான முறையிலே கட்டி எழுப்புவதற்கு ஒவ்வொரு வெளிநாட்டில் வசிக்கின்ற எமது பிரதேசத்தைச் சேர்ந்த உறவுகள் மட்டுமல்லாது ஆலயங்களுக்காக தொண்டுகள் மேற்கொள்ள இருக்கின்ற எமது சக உறவுகளும் முன்வந்து தங்களால் இயன்ற பணத்தினை அன்னையினுடைய கட்டட வளர்ச்சிக்கு செலுத்துவீர்களாயின் இப்பின்தங்கிய கிராமத்தில் காணப்படுகின்ற இவ்வாலயத்தினுடைய கொலு மண்டபத்தை சிறப்பாக கட்டி முடிப்பதற்கு ஒரு ஒத்துழைப்பாக அமையும் என்பதில் ஏதேனும் ஐயமில்லை. எனவே சக உறவுகளே, நீங்களும் முன்வந்து இப்பணியை சிறப்பாக முடிப்பதற்கு உங்களது கைக்கரங்களை கோருங்கள் என்று வருக வருகவென அறப்பணி நற்பணி மன்றம் சார்பாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி சித்தர்களால் அருள் பெற்ற சித்தாண்டி எனும் திருவிடத்திலிருந்து சுமார் கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் தொலைவில் ஈரளக்குளம் பஞ்சுமரத்தடியை அடிப்படையாக கொண்டு குருகனாமடு எனும் திருவிடத்திலே சித்தி விக்னேஸ்வர பெருமானின் திருவருள் கொண்டு நம்பி வருகின்ற அடியவர்களின் வரங்களை வாரி வழங்கி கருணைமலை பொழிந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ கண்ணகி அம்பாளினுடைய முன் கொலுமண்டபத்தை கட்டி எழுப்புவதற்காக வெளிநாட்டில் உள்ள சக உறவுகளை தொடர்பு கொண்டு அவர்களின் ஒத்துழைப்புடன் அறப்பணி நற்பணி மன்றம் எனும் வாட்ஸ்அப் குழுமம் உருவாக்கப்பட்டு அக்குழுமத்தின் மூலம் எமது சக உறவுகளால் நிதி வழங்கப்பட்டு தற்பொழுது அன்னையினுடைய ஆலயமானது முன் கொலு மண்டபத்திற்கான அடிக்கல் நடப்பட்டு தூண்கள் இடப்பட்டு அரைமட்டம் கட்டும் பணிகள் தற்பொழுது இடம்பெற்று அரைவாசிக்கு முடிவடைந்துள்ளது. எனவே இதனை முற்று முழுதாக கட்டி முடிப்பதற்காக சுமார் கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபாய் அளவில் தேவைப்படுகின்றது. எமது கிராமமானது ஒரு வறிய பின்தங்கிய கிராமங்களாக காணப்படுகின்றமையினால் அங்கு அரசாங்க நிதி உதவிகளோ மற்றும் தனியார் நிதி உதவிகளோ கிடைக்கப்படுவதில்லை. இதனால் தான் எமது வெளிநாட்டில் வசிக்கின்ற எமது உறவுகளோடு தொடர்பு கொண்டு அவர்களால் இயன்ற